எனக்கு வேணாம் அப்பத்தா, எனக்கு வேணாம், விடுங்க. அவளுக்கு மட்டும் ஊட்டலாம், எனக்கு மட்டுமே தாரீங்க.
இனியா அப்பதான் பாவம் எவ்வளோ விரட்டிட்டு இருக்காங்க. அவளுக்கு ஊட்டிட்டாங்க இனியா, ஊட்டிட்டு தான் உனக்கு அடுத்து கொண்டுட்டு வந்து தந்துட்டு இருக்காங்க. சும்மா அடம் பண்ணிட்டு இருக்காத இனியா, கடுப்பாயிருவேன் பார்த்துக்கோ. ப்ளீஸ் சாப்பிடு. அப்பதான் பாவமா தெரியல, அவங்களுக்கு வயசாயிட்டு தானே, ஓ பின்னாடியே அவங்களால உடியேற முடியுமா? சொல்றத கேளு இனியா.
நோ அப்பா, எனக்கு வேண்டாம், தோசை வேண்டாம், எனக்கு உரைக்குது.
உன் பிள்ளை மாதிரி நடிக்கிறதுக்கு யாரும் இல்லைடா அந்த உலகத்துல. உரைக்குதாண்டா சாம்பாரும் உரைக்குதா? கார சட்னி வச்சிருக்கேன் தான் தட்டில். ஆனால் இவளுக்கு நான் கார சட்னி ஊட்டவே கிடையாது, தொடவே கிடையாது. சாம்பார் தான் தொட்டு தொட்டு ஊட்டி விட்றேன். ஆனாலும் உன் பிள்ளை உரைக்குதுன்னு பொய் சொல்கிறா பாரு. எப்படிதான் இவளால் மட்டும் முடியுதோ தெரியல.
அப்பா நிஜமா உரைக்குது.
சரி வெயிட் வெயிட் பண்ணு. அப்பா தண்ணி கொண்டு வந்து தருவா? தண்ணி குடிச்சா உரப்பு போயிடும். தண்ணி எடுத்துட்டு வரவா?
வேணாம்ப்பா.
தண்ணியும் வேணாம். அப்புறம் என்னதான் வேணும்ன்றா? சாப்பிடாமலாம் விட மாட்டேன் அப்பா, பார்த்துக்கோ.
அம்மா ஊட்டணும், அம்மா தான் ஊட்டணும். அம்மா நீங்க ஊட்டி விடுங்க.
இனியா டெய்லிக்கும் உனக்கு உன் அம்மாவை ஊட்டி விட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்கா? ஆ டெய்லி உன் அம்மாவை பார்த்துட்டு இருக்கா? அப்பா தான் உன்னை பார்த்துக்கிறாங்க. என்னமோ உன் அம்மா தான் உன்னை எல்லாம் பண்ற மாதிரியும் பார்க்குற மாதிரியும் சீன் போட்டுட்டு இருக்க. பேசாம சாப்பிடு இனியா.
உடனே என்ன இழுக்க ஆரம்பிச்சிடுவாரு. ஏன் நான் என் பிள்ளைக்கு ஊட்டுறதே கிடையாதா? ஏன் என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறதே கிடையாதா?
தப்பா இவ வேற இவள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
இருங்கப்பா. இனியா குட்டி, நம்ம கடைக்கு போலாமா? இந்த ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டேன்னு வையி, அப்பதான் ரெண்டு தான் கொண்டுட்டு வந்தேன். ஆனால் ரெண்டும் உனக்கு ஊட்ட மாட்டேன் சரியா? ஒரு தோசை தான் ஊட்டுவேன். இந்த ஒரு தோசை நீ சாப்பிட்டுக்கிட்டேன்னு வையி, அப்பதான் உன்னை கடைக்கு கூட்டி போவேனா. கடையில் உனக்கு ஆரஞ்சு மிட்டாய் பிடிக்கும் பத்தியா? அந்த ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி தருவேன். என்ன சாப்பிட்டுட்டு கடைக்கு போகலாமா? போகலாமா? ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிறியா? இதெல்லாம் சாப்பிட்டுட்டா, நீ தான் சாப்பிடலை இப்போ.
வேணாம், பொய் சொல்லி பொய் சொல்லி ஊட்டி விடுவீங்க. எனக்கு ஆரஞ்சு மிட்டாயே வேண்டாம். நான் கடைக்கு வர மாட்டேன், நான் சாப்பிடவும் மாட்டேன்.
ஏ அப்பா, உன் பிள்ளைக்கு இந்தா தோசையை தாரேன், நீ ஊட்டி விட்டுறியா? எனக்கு தெரியாது சாமி, அது என்னம்மா வாய் பேசுது பாரு. ஏமாத்தியெல்லாம் ஊட்டெல்லாம் முடியாது உன் பிள்ளைக்கெல்லாம். படு விவரம்.
மா இந்த அர்ஜுன் மாதிரி தானே இருக்கும் அர்ஜுன் பிள்ளைங்க. என்னம்மா நீ எப்படியாவது ஊட்டி விடுமா, யார்கிட்ட கொடுத்தா நான் என்ன செய்வேன்?
கொடுங்க அம்மாச்சி, நானே பார்த்துக்கிறேன்.
உங்களுக்கு அப்படியே ரோசம் வந்துருச்சு. ஒரு வார்த்தை இவகிட்ட நான் சொல்லிடக்கூடாதுமா, நானே பாத்துக்கிறேன் நானே பாத்துக்கிறேன்னு சீன் போட ஆரம்பிச்சிருவா.
வேண்டாம்மா, உன்னாலெல்லாம் இந்த பிள்ளையெல்லாம் விரட்டி ஊட்ட முடியாது. நான் இங்கே பிடிச்சேன்னா அங்கே ஓடுங்க, அங்கே பிடி, உன்னாலெல்லாம் ஓட முடியுமா? வீடு வேணாம், நான் பார்த்துக்கிறேன். அம்மாச்சி, நான் ஒன்றுமே பண்ணாத மாதிரி ஒன்றுமே பார்க்காத மாதிரி இந்த அர்ஜுன் மாமா பேசுகிறாரு. அதான் எனக்கு கோவமே போ. அவன் கிடக்க அங்கே இருக்கு பையன் வீடு.
அப்பத்தா
என்ன சாப்பிட்றியா? கடைக்கு போமா?
ஆனா இதெல்லாம் வேண்டாம். நீங்களும் நானும் மட்டும் போகணும் கடைக்கு. அவளை கூட்டி போக கூடாது.
ஏண்டி அவளை கூட்டிட்டு போக கூடாதுங்கிற? அவ இனி முடியெல்லாம் ஆஞ்சு எடுத்துருவா, பாவம் இல்லையா? உன்னை மட்டும் கூட்டிட்டு போனா அவளை மட்டும் வேணாங்கிற.
இல்ல, அவ வேண்டாம். அவளை கூட்டி போ வேணாம் வேணாம் வேணாம். நான் மட்டும் வரேன்.
என்னம்மா இனியா, பாவம் இல்லையா? நம்ம பாப்பா தானே, அவளை மட்டும் விட்டுட்டு போனா அழுக மாட்டாளா? சேம்
அம்மா சரி சொல்லுங்க, அவ சாப்பிட்டுட்டு ஃபர்ஸ்ட் அப்புறம் பார்த்துக்கலாம். சரின்னு சொல்லுங்க.
அப்பா சரி சொல்ல சொல்றீங்க தானே அப்பத்தாவ? நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன்.
அப்பா
எப்ப எப்படிதாம்மா அந்த பிள்ளை கண்டுபிடிக்குது? மெதுவா தானே உங்ககிட்ட நான் சொல்றேன், அப்படியே அது காதுல விழுந்துருச்சு பாருங்களேன்.
அதான் சொல்றேன்ல, உன் பிள்ளைங்க நல்லா படு விவரம் பா சாமி, ஒன்று பண்ண முடியல.
ஆமாம்மா, நான் இங்க சொல்றது அது காதுல விழுந்துட்டு பாரு. இனியா ஏன் இனியா அப்படி பண்ற? சாப்பிடே ஃபர்ஸ்ட்.
அப்பா உரைக்குதுப்பா. சரி அம் அப்பத்தா நாட்டு சக்கரை வச்சுட்டு வரீங்களா?
நாட்டு சக்கரையா?
பாவம் இல்லையா அப்பதான் சும்மா சும்மா கிச்சனுக்கு நடக்க விட்டுட்டு இருப்பியா? ஃபர்ஸ்ட் கார சட்னி கேட்ட, அப்புறம் அது உரைக்குதுன்னு சாம்பார் கேட்ட, அப்புறம் தண்ணி எடுத்துட்டு வான்ன, அப்புறம் இன்னொரு தோசை எடுத்துட்டு வான்ன, கடைசியில் ஒரு தோசை உருப்படியை திங்கல. இப்போ நாட்டு சக்கரை கேக்குதாக்கும் உனக்கு? வேணும்னே தான் பண்றேன்னு நினைக்கிறேன் இனியா நீனு.
இல்லப்பா.
என்ன நொல்லப்பா, வேணும்னே பண்ணிக்கிட்டு இல்லப்பான்னு போய் சொல்றியா? சப்பா நீ ஊட்டவே ஊட்டாதம்மா, இந்த பிள்ளை தின்னா திங்கட்டும் திங்கட்டி இருக்கட்டும். அங்கே போய் இங்கே போனோன்னு நல்ல நடை நடக்க விட்டுட்டே இருக்குல்ல.
அப்பத்தா அப்பா ஊட்ட வேணாம் சொல்லிட்டாங்க, நீங்க போங்க.
பாத்தியாடா, நீ ஒரு வார்த்தை சொன்ன உடனே வேண்டாமா.
மா போமா, பாவம் நீனே,
சரி வா இனியா, வெளியில் நம்ம கோழியை விரட்டிட்டு வெளில போய் சாப்பிடலாமா?
ஆ சரி.
சரிப்பா,
அப்ப நாட்டு சக்கரை?
நாட்டு சக்கரை வச்சுட்டு வருமா? சரி அப்போ தான் நாட்டுக்கு நாட்டு சக்கரை வச்சுட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் வெளியில் கோழியெல்லாம் விரட்டிட்டு சாப்பிடுவோம், வா போகலாம்.
ம்.
பாவம் இல்லை அம்மா, பாரு வெளியில தூக்கிட்டு போயிட்டாங்க. நான் வேணான்னு சொல்றேன், ஆனாலும் கேட்கல.
அர்ஜுன் மாமா, அம்மாச்சி எப்போவுமே அவளுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. எப்படியா இருந்தாலும் நான் கூட கடுப்பில் போடி சாப்பிடலன்னா போடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் அம்மாச்சி அப்படி கிடையாது, எப்படியா இருந்தாலும் அவளுக்கு ஊட்டி விட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க.
அம்மா சத்யா, அம்மா பிள்ளைங்க மேல நல்லாவே பாசமா இருக்காங்கல்ல.
ம் ஆமாம் கரெக்டு தான், உண்மைதான். நான் கூட அப்பப்போ விட்டுருவேன். அவங்க ஆனால் ஃபுல் டே கேர் பண்ணி பார்ப்பாங்க அர்ஜுன் மாமா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் உன்னை சொன்ன உடனே உடனே கோச்சுக்கிட்ட. ஏன் கோச்சுக்கிட்ட?
அதுக்குன்னு என்னையே சொல்லலாம், அப்புறம் எனக்கு கோவம் வராதா என்ன? அப்பா என்னால் முடியல விக்கி மாமா. இங்கே பாருங்க, இந்த பிள்ளைக்கு நானும் இந்த ஸ்வெட்டர் போட்டு விட்ருவோம் போட்டு விட்ருவோம்னு நினைக்கிறேன். கை அந்த பக்கம் ஆட்டுது, இல்லை கால் இந்த பக்கம் ஆட்டுது. என்னால் சுத்தரவே போடத்தவே தெரிய மாட்டேங்குது. போடவும் தெரியல, போடவும் முடியல. நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுறீங்களா?
யானா? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் இப்போ எப்படி போடுவேன்? சரி, ட்ரை பண்ணி பார்ப்போமா? டிமா கீர்த்தி குட்டி, காலை காமிங்க, கையை காமிங்க. ஏ, எப்படி செ- எப்படி ஆர்த்தி இது போடுறதுன்னு தெரில. ஃபர்ஸ்ட் தலையை உள்ள நுழைக்கணுமோ? நீ சட்டையெல்லாம் போட்டு விடுற இல்லை பாப்பாக்கு அழகா, அதே மாதிரியே ஸ்வெட்டர் போட்டு விடு. சட்டை போட்டு தெரிஞ்ச உனக்கு ஸ்வெட்டரா போட்டு விட தெரியல? அழகா போட்டுக்கலாமே, போடு.
நிஜமா தெரியாமலாம் இல்லை, என்னால் பிடிச்சிட்டு ஒரு ஆளுமா போட முடியல, அதான்.
அவ்வளோ இதாக சேட்டை பண்ணுதா பாப்பா? சிச்சோ, எனக்கு சத்தியமா தெரியல ஆர்த்தி, சாரிம்மா. போட தெரிஞ்சதை போட்டு விட்டுருப்பேன்ல. நிஜமாவே எனக்கு போட தெரியாது. எப்படி நான் போட்டு விடுறது?
வெளியில் பார்த்தா அவ்வளோ மழை புயல் சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஸ்வெட்டர் போடாமல் பாப்பாவை போட்டால் குளிர் எப்படி அடிக்கும் அதுக்கு? பாவம் இல்லையா? அதுக்காக தான் பார்த்தேன்.
பரவாயில்ல வீடு, அது பாட்டுக்கு ஜாலியாக தானே இருக்கு. அப்படி ஒன்றும் அழலாம் செய்யலைல்ல. ஆ, இல்லைன்னா ஏதாவது ஒரு போர்வை அந்த மாதிரி பெட்ஷீட்டு போத்தி விட்டுரு.
நீங்கள் வேற போட்டு விட்டால் அடுத்த செகண்டே தூக்கி இப்படியே ஒரே வீசி வீசிட்டுது. நான் இங்கே போட்டு விட அதெல்லாம் போடவே முடிய மாட்டேங்குதே.
அது வேறயா? அப்போ பிரச்சனை தான். ம்
சரி சரி விடுங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே போடவே வேணாம். அந்த பக்கம் எடுத்து வைங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. ஆமாம், காலைல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் க்ளவுஸ் போட்டுவிட்டேன். கை கொஞ்சம் ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸாக போச்சு, அதான் இப்போ பிரச்சனை.
பார்வே, நம்ம சொல்லும்போது பாப்பா என்ன அழகா சிரிக்குது, அதுக்கே தெரியும் போல.
ஆ ஆமாம்.
அங்க பாரு ஆர்த்தி, யார் வந்திருக்கான்னு.
அட ஆ வாங்க. ஆ அம்மா வாங்க. ஆ அப்பா வாங்கப்பா.
வரோம்மா, என்ன பண்றீங்க? பாப்பா என்ன பண்ணுது?
என்ன கையில் தான் வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன் திடீர்னு வந்திருக்காங்க? ஒருவேளை குழந்தைய தூக்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்களோ? அந்த அஞ்சு தூக்கிட்டு வந்துருங்க, என்னால் குழந்தைய விட்டுட்டு இருக்க முடியாதது சொல்லியிருப்பாங்களோ? அதனால தான் குழந்தைய தூக்க வந்திருக்காங்களா? எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ஏங்க ரொம்பவே பயமாக இருக்குங்க. ஏன் வந்திருக்காங்கன்னு கொஞ்சம் கேளுங்களேன். ஏன்னா ஹாப்பியை கொடுத்துட்டு இப்போ திருப்பி குழந்தைய தூக்கிட்டு போக தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க.
இரு, ஒரு நிமிஷம் போரு. ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்கன்னு உடனே படக்குன்னு கேப்பியா? ஆ இரு, அவங்களே சொல்லுவாங்கல்ல, பார்க்க தான் வந்திருப்பாங்க போல.
இல்லைங்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஒருவேளை குழந்தைய வாங்கிட்டு போயிட்டா என்னங்க பண்ணுறது? ஆத்தி குழந்தைய விட்டுட்டுலாம் என்னால் இருக்க முடியாதுங்க, சொல்லிட்டேன் நான் இப்போமே.
பயமா இருக்கு வேற.
இரு ஆர்த்தி, வாங்க அங்கிள் உட்காருங்க. ஆன்ட்டி நீங்களும் தான்.
வாங்க அம்மா. ஆத்தி பேசக்கூட மாட்டேங்கிற, பிள்ளைய பார்க்க தான் வந்தோம். பயந்துட்டியா? ஐயோ என்னடா அவங்க இப்படி வந்திருக்காங்களே அப்படின்னு. சும்மாதாம்மா பிள்ளைய பார்த்துட்டு பொருள் வாங்கியிருக்கோம், கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். பிள்ளைக்குன்னு வாங்காதுன்னு நினச்சி தான் வாங்கினோம். அப்புறம் போட்டு விடணும் இல்லையா, என்னதான் இருந்தாலும் போட்டு விடாமல் இருக்க முடியுமா? அதனால தான் சரி கொண்டு போய் குழந்தைகிட்ட ஒரு வழியாக கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி தாம்மா வந்தோம். ஓ அப்படியா? நான் கூட சரி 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 வாங்க உட்காருங்க அம்மா. அப்பா வாங்க, அப்படி சோஃபாவில் உட்காருங்க. இந்தாங்க பேத்தியை பிடிங்க.
ஆ சரிம்மா, அந்த வார்.
கொண்டம்மா பாப்பாவை. ஸ்வெட்டர் போட்டு இல்லையா? மழை அப்படி வெளுத்து வாங்குது, நீங்கள் என்ன அப்படி போடாமல் ஒன்றும் போடாமல் குளிராதா? ஏம்மா நைட்டெல்லாம் அழுதாளா இல்லை சமத்தா இருந்தாளா? இவ அழுக மாட்டாம்மா, முழிச்சிட்டு மட்டும் இருப்பா. அது எல்லா குழந்தைங்களும் பண்ணுற ஒன்று தானே, முழிச்சிட்டு இருக்குங்க. ஆனால் அழுகெல்லாம் மாட்டா, சமத்தா இருந்துக்குருவா. அது மாதிரி தானே உன்கிட்ட இருந்துக்கிட்டா? ஆ ஆனால் முழிச்சிருக்க தான் ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு புதுசு இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது ஒரு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் பேபிக்காக தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியூ மாம்ஸ் எல்லாமே பண்ணுறது தானே. இந்தாங்க பாப்பா அப்படிங்க போடா, அப்போ தான் உன்னை பார்க்க வந்திருக்காங்க. அம்மாச்சி கொண்டா. என்ன தங்கம் அப்படி பார்க்குற? இவளுக்கு நல்லாவே என்ன ஞாபகம் இருக்குமா. ஏன்னா பத்து நாளாக நான் தானே அதிகம் பார்த்துக்கிருவேன். அஞ்சு ஏதாவது ஒரு நினப்பிலே உட்காந்துருப்பா, நான் தான் ஃபுல்லாக அவளை வச்சு பார்த்துட்டே இருப்பேனா, அதனால என்னை நல்லாவே அவள் ஞாபகம் வச்சிருப்பா. ஏன் ஏன் தங்கம் நல்லா என்ன ஞாபகம் இருக்கா உனக்கு? பாருமா குறு குருன்னு பார்க்குறான். உனக்கு அம்மாச்சி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாப்போமா. எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க? நாங்களே பாப்பாக்கு எல்லாம் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். எங்களோட கடமைன்னு ஒன்று இருக்குல்லம்மா, எடுத்து வச்சிட்டோம், பாப்பாக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம்னு வந்தோம். வேற ஒன்றும் இல்லை, ஒரு நெக் பீஸ் ஒன்று வாங்கணும், நெக்லஸ் மாதிரி. இந்த பாருங்க நல்லா இருக்கேன். குறு குருன்னு அழகா பார்க்குறேன். இந்தா நெக்லஸ் போட்டுக்கிறியா? இந்த போட்டுக்க. ஆ அழகா இருக்கு நெக்லஸ். அடுத்து ஒன்று அம்மாச்சி உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னதுன்னு பாப்போமா? ஏமா ஆர்த்தி, கொலுசு கொஞ்சம் பெருசா இருக்கோ? ஆஹா கொஞ்சம் பெருசா வாங்கிட்டேன் போல. அப்படியா? இப்போ வேணாம்மா, போட வேணாம். பாப்பாக்கு காலில் குத்துச்சுன்னா அழ ஆரம்பிக்கும், அப்புறம் ஏன் அழுகுதுன்னு தெரியாமல் போயிடும். நீங்கள் அப்படியே கவரில் வைங்களேன், கொஞ்சம் பாப்பா நடக்க ஆரம்பிக்கும் போது இந்த கொலுசு போட்டுக்கிறலாம். ஏன்னா சலங்கு கொலுசு இல்லையா, இப்போவே போட்டால் சரி வராது, காலெல்லாம் குத்தும் வலிக்கும். அதனால நீங்கள் பேக்லேயே வைங்க, பாப்பா நடக்கும்போது இதை நான் போட்டு விட்டுக்கிறேன். இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு மூணு முத்து வச்ச கொலுசு வாங்கிக்கிட்டோன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இப்போ மூணு முத்து ஒரு மாதிரி வச்சு வாங்கிக்கோங்க, அதை போட்டு விட்டுக்கோங்க. இல்லைன்னா முத்தே இல்லாமல் கூட இருக்குது அந்த வளைய மாதிரி, அது மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் கூட தங்கத்தில் ஒரு வளையல் மாதிரி வ கொலுசு மாதிரி வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதான் இவர்கிட்ட சொன்னேன், சரின்னு சொன்னார். ஏம்மா தங்கத்தில் போடலாம்ல கொலுசு? போடலாம், நம்ம இதில் அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. அதோட வேண்டாமே, த கொலுசெல்லாம் தங்கத்தில் வேணாம். மற்றபடி அருணா போடலாம், மற்றது எல்லாம் வாங்கலாம். கொலுசெல்லாம் வாங்க போகிறீங்களா? கொலுசு என்னத்தை வாங்குனீங்க? வேற எதுவும் வாங்கிக்கலாம். இல்லைம்மா, பாப்பாக்கு போட்டு பார்க்கணுன்னு அதான் ஆசை, அதனால தான் நினச்சேன். சரி, உங்கள் விருப்பப்படி பண்ணுங்க நீங்கள். சரி ஏங்க போகலாமாங்க? பாப்பா பார்த்தாச்சு, போட்டு விட்டாச்சு, போகலாமாங்க? தங்கம் அம்மாச்சி போயிட்டு வரேன்டா. இருங்கம்மா, சாப்பிடாம கொள்ளாம போனால் நல்லா இருக்கா? சாப்பாடு கொஞ்ச நேரத்தில் சமைச்சிட்றேன், சாப்பிட்டுட்டு போகலாமே. பரவாயில்லம்மா, போயிட்டு வரோம். என்னடா தங்கம், போயிட்டு வரவா? அழகா பார்க்குறா.